Tamil சினிமாவில் காமெடி நடிகர்கள் என்று சொன்னதும் முதலில் ஞாபகம் வருவது கவுண்டமணி செந்தில்தான். இவர்களுக்கு அடுத்து நிறைய பிரபலங்களின் பெயர்கள் இடம்பெற்றாலும் எப்போதும் இவர்கள்தான் டாப். கவுண்டமணி அவ்வளவாக இப்போதெல்லாம் படங்கள் நடிப்பது இல்லை. ஆனால் அவ்வப்போது செந்தில் நடித்து வருகிறார். ஒரு கோவில் இரு தீபங்கள் என்ற படத்தின் மூலம் சினிமாவில் சிறிய ரோலில் தோன்றியவர் செந்தில். அதன் பிறகு டாப் கீரில் சென்ற அவரது சினிமா பயணம் ஒரு கட்டத்தில் பட வாய்ப்புகள் குறைந்ததன் காரணமாக சினிமாவில் இருந்து ஒதுங்கினார். இப்போது மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து நடித்து வருகிறார். அண்மையில் ஒரு பேட்டியில் நடிகர் செந்தில் மனைவி பேசும்போது, எனது கணவர் கோடிக்கணக்கில் சம்பாதித்தாலும் அவர் பண விஷயத்தில் கொஞ்சம் வீக் தான். சொல்லப்போனால் அவருக்கு பணத்தை கூட எண்ண தெரியாது. அனைத்தையும் நான் தான் கவனிப்பேன். அதனால் திருமணம் முடிந்ததும் அவரது அப்பா என்னிடம், அவன் பண விஷயத்தில் வீக், அதனால் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். அதிலிருந்து சம்பளம், மற்ற வருமானம் என அனைத்தையும் நானே கவனிக்க ஆரம்பித்தேன். ஆனால் யாருக்காவது உதவி செய்ய வேண்டும் என்றால் மட்டும் சம்பளத்தில் பாதியை வைத்துக்கொண்டு மீதியை என்னிடம் கொடுப்பார் என பேசியுள்ளார்.